அப்போ கள்ளச்சாராயம் எங்கே போய் வாங்கி சாப்பிட்லாம்?
டாஸ்மாக்னு ஒன்று திறந்து வச்சிருக்க அரசு.
ஆ சரி.
jayalalitha அம்மா இல்ல, jayalalitha அம்மா, அந்த அம்மா டாஸ்மாக திறந்துருக்கு, அங்க போய் வாங்கி சாப்பிட சொல்லுங்க.
ம் உங்கள் தாயுள்ளம் கொண்ட தலைவரா, தாய்ப்பால் கொடுக்குற தலைவரா?
ம் ம் தாய்ப்பால் எல்லாம் அந்த அவருக்கு சுரக்காது.
ஆ, தாயுள்ளம் கொண்ட தலைவர் தலைவருக்கு ஆட்சியில் எவ்வளோ சரக்கோட விலை?
ஆ காவல்துறையில் உள்ள அந்த கருப்பாடுகள் பண்ணின வேலை அது. ஆகவே தான் காவல்துறை மீது சட்டம் பாயணும்னு சொல்றேன்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்,
இத்தனை வருஷமா நாங்க புடுங்க வச்சோம், குடிக்க வச்சோம், புடுங்க வச்சோம்.
ஆ வேற என்ன பண்ணீங்க?
என்ன பேச்சு பேசுறீங்க? பண்ருட்டியில நடந்த சமாச்சாரத்துக்கு jayalalitha அம்மா ராஜினாமா பண்ணிச்சா? ரெட் ஹில்ஸ்ல நடந்த செயலுக்கு அந்த அம்மா ராஜினாமா பண்ணிச்சா? தப்பு பண்ணோம்.
உங்க உங்க தப்பால தாங்க அது வந்து அங்கே விற்கப்பட்டது.
ஆமா, அன்னைக்கு தப்பு தான் நடந்துச்சு. jayalalitha அம்மா எத்தனை லட்சம் கொடுத்துச்சு? இதே எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாரு? பத்து லட்சம் பத்தாது, இருபத்தஞ்சு லட்சம் கொடு.
டாஸ்மார்க்கோட வியாபாரம் வந்து கம்மியாக இருக்குது, அதால நம்ம கூட்டணும்னு ஒரு பட்ஜெட் போட்டாங்களா?
இந்த இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது.
இல்லை jayalalitha அம்மா ஆட்சி காலத்தில் வந்து வந்து இருங்க இருங்க இருங்க
இந்த மாதிரி இந்த புரட்டு வேலை, இந்த மறைச்ச வேலையெல்லாம் பேசாதீங்க, உண்மைக்கு வாங்க.
இந்த சேல்ஸ்மேன் வந்து நல்ல சரக்கு வித்தான்னு இவருக்கு ஒரு அவார்டு கொடுங்கன்னு.
அது தொழிலுங்க. நல்லா பண்ணனா உங்க உயிர்னு யார் சொன்னா அது அதை குடிச்சு எவனும் சாக மாட்டான்.
ஓ, ஏன் ஏன் உயிரோட விளையாடுறது உங்களுக்கு தொழில்? ஆ, விஷ சாராயத்தை குடிச்சிட்டு உடனே செத்தான். அரசாங்க சாராயத்தை குடிச்சா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சாவான்.
இன்னைக்கு நீங்க வேணா அப்படி போய் பாருங்க, பெரிய ஹோட்டல்ஸ்ல, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள்ல எல்லா பெண்களும் உட்காந்துக்கிட்டு ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிடுதுங்களா இல்லையா?
ஏங்க இவங்க அமைச்சர் சொன்னார் பார்த்தீங்களா, உடல் வலிக்காக குடிக்கிறான்.
இங்க பாருங்க, கள்ளச்சாராயத்தை நாங்க என்கரேஜ் பண்ணோம்னு சொன்னா நாய் அழுக்கு போயிடும், நாக்கு
சரி, நல்ல சாராயம் தாங்க. ஆ
சரி, ஓகே சார். சார் ஒயின் ஷாப்னு வச்சுக்கலாம்.
அழுகி போயிடும். பொய் பேசாத. நல்ல சாராயத்தை நாங்க திறக்கல, திறந்தது அம்மா.
ஆ
சரி,
அம்மாவை போய் கேளுங்க, பீச்சில் தூங்கிட்டு இருக்கு.
இல்லையே எம்
இப்போ மூடுவதற்கான சாவி உங்ககிட்ட இருக்கா இல்லையா? பூட்டு உங்ககிட்ட இருக்கா இல்லையா?
எங்கள்கிட்ட சாவி காணா போயிடுச்சு, கண்டுபிடிச்சு எடுத்து நாங்க திறந்து திறக்கிறோம்.
இப்போ பிடிஆர் ஒன்று சொன்னார், நூறு ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுதுன்னா அது கல்லாவில் எழுபது ரூபா வருது, முப்பது ரூபா வேற எங்கேயோ போகுது.
எப்ப சொன்னாரு? எப்பங்க சொன்னாரு? ரொம்ப ஓவரா தான் கதை விடுறீங்க.
ஃபோனை போட்டு கேளுங்க அவரை. இல்லை
லீக்கேஜ்னா என்னடா? இப்ப பாட்டில் அங்க இருந்து எடுத்துட்டு வர்றான், நல்லா புரிஞ்சுக்கோ. ம மதுக்கடைகள்ல லீக்கேஜ் வரத்தான் செய்யும். ஏன்னு கேட்டீங்கன்னா பாட்டில் உடையும், உராய்வு ஒவ்வொன்று ஒன்று மோதும் போது உடையும்.
அவரு பிடிஆர் பிடி
அவர் இங்க பாருங்க,
அவர் வந்து ஊழலை
அதை சொல்லலை.
அவருக்கு இங்க இருக்க அரசியல் தெரியாதுங்க.
சம்பந்தப்பட்ட
அவர் வெளிநாட்டிலே படிச்சு வெளிநாட்டிலே வளர்ந்து வந்தவர்.
ஆ, இந்த மொபைல் ஏடிஎம் மாதிரி மொபைல் சரக்கை வச்சு வண்டியில் வச்சுட்டு எங்கெங்கெல்லாம் குடிக்கிறாங்களோ அங்கே நேரடியாக கொண்டு போய் வச்சுட்டு ஒரு ரிடக்ஷனில் கொடுங்க, தள்ளுபடி.
இன்னும் வியாபாரம் ஏறும் அப்படிங்கிறார் சார்.
ஆ
அரசாங்கத்துக்கு தனியார்
இல்ல, அது வந்து க கவனிக்கப்படும். அவருடைய கோரிக்கை வந்து கவனிக்கப்படும், முதல்வருடைய கவனத்துக்கு எடுத்து செல்லப்படும்.
ம்
சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் அப்புறம் மற்ற எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து பெரிய அமளியில ஈடுபட்டாங்க, தர்ணா போராட்டத்துல எல்லாம் ஈடுபட்டாங்க. அப்படி இருக்கும்போது குண்டுக்கட்டா வந்து அதிமுக எம்எல்ஏவை காவல்துறையினர் வந்து எடுத்து வந்து வெளியில எல்லாம் போட்டாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ ஸ்டாலினை ராஜினாமா பண்ணுங்க, முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா எடப்பாடியுடைய முதல் கோரிக்கையா இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ராஜினாமா செய்வாரா?
அதான்டா செல்லம், அதான் நான் சொல்றேன். பண்ருட்டியில நடந்த சமாச்சாரத்துக்கு ஜெயலலிதா அம்மா ராஜினாமா பண்ணிச்சா? ரெட் ஹில்ஸில் நடந்த செயலுக்கு அந்த அம்மா ராஜினாமா பண்ணிச்சா? குஜராத் முதல்வர் நூத்தி இருபத்தேழு பேர் செத்ததுக்கு குஜராத் முதல்வர் அப்ப இருந்த நரேந்திர மோடி ராஜினாமா பண்ணாரா? பீகார்ல நடந்த இந்த முப்பத்தேழு பேர் சாவுக்கு பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ராஜினாமா பண்ணாரா? எங்கேயுமே அப்படி நடக்கல. இது அவன் திமிரு எடுத்து போய் அவங்க வந்து இந்த க விஷச்சாராயத்தை குடிக்கிறான்.
நடக்கல, அதனால இங்கேயும் நடக்காது.
இதுக்கு வந்து இந்த பத்து லட்சம் கொடுக்கறதே தப்புன்னு மூர்த்தி போன்றவர்கள் சொல்றது நியாயமான சொல்லுதான் அது. அதை நான் தவறுன்னு சொல்ல,
இல்லை இல்லை, நான் பத்து லட்சம் கூட பத்து லட்சம் அதிகமாக கூட கொடுக்கலாம், ஜனங்க அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்ல வரேன்.
எப்படியோ அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை
ஆ
வந்துருச்சு. ஓகே.
வருது, அது வந்து சரியாவா தப்பாங்கிற இடத்துக்கு நான் வரல. ஏன்னா அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா எங்கள் முதலமைச்சர் ரொம்ப இறக்க குணம் படைச்சவர், தாயுள்ளம் படைத்தவர், அதனால அவர் கொடுக்குறாரு, அது கொடுக்கட்டும்.
சார் இங்கே பாருங்க மேடம்.
அதான் அதை அதை வந்து இதே எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாரு, பத்து லட்சம் பத்தாது இருபத்தஞ்சு லட்சம் கொடு. எப்படி இருபத்தஞ்சு லட்சமா?
ஆமாம், நீங்கள் பண்ண தப்புக்கு ஃபைன் கட்டுங்க.
நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
ஆ உங்கள் உங்கள் தப்பால் தாங்க அது வந்து அங்கே விற்கப்பட்டது.
நாங்க என்னங்க தப்பு பண்ணோம்? ஆமா, அன்னைக்கு தப்பு தான் நடந்துச்சு. ஜெயலலிதா அம்மா எத்தனை லட்சம் கொடுத்துச்சு?
ஏங்க அது அந்த காலம்.
ஆனா அது இது இது இந்த வேலையெல்லாம்
ஆ ஆ
இல்ல சார், இப்போ அதிமுக டைம்ல நடந்திருக்கு.
பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா?
ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மா வந்து வந்து இந்த டாஸ்மார்க்கோட வியாபாரம் வந்து கம்மியாக இருக்குது, அதால் நம்ம கூட்டணும்னு ஒரு பட்ஜெட் போட்டாங்களா?
இந்த இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது.
இல்லை ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் வந்து வந்து இருங்க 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 ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் கலெக்டர் விட்டு இந்த சேல்ஸ்மேன் வந்து இந்த மேனேஜர் நல்லா சரக்கு வித்தாருன்னு அவருக்கு ஒரு அவார்டு கொடுங்க, இந்த சேல்ஸ்மேன் வந்து நல்லா சரக்கு வித்தாருன்னு இவருக்கு ஒரு அவார்டு கொடுங்கன்னு.
இந்த மாதிரி இந்த புரட்டு வேலை, இந்த மறைச்ச வேலையெல்லாம் பேசாதீங்க, உண்மைக்கு வாங்க. அது தொழிலுங்க, தொழில் தர்மம். அதுல தொழில் எவன் நல்லா பண்ணானா உங்க உயிர்னு யார் சொன்னா அது அதை குடிச்சு எவனும் சாக மாட்டான்.
ஓ ஏன் ஏன் உயிரோட விளையாடுறது உங்களுக்கு தொழில்? ஆ ஆ ஏங்க ஏங்க தஞ்சாவூர்ல ரெண்டு பேர் செத்தானா?
டாஸ்மாக்ல சாராயம் குடிச்சு எவனும் சாக மாட்டான். அதை எங்க அதுல எங்க அதுல என்ன இருந்துச்சு?
திண்டுக்கல் திண்டுக்கல்ல ரெண்டு பேர் செத்தானா? ஆ திருவண்ணாமலை
தஞ்சாவூர்ல செத்தவன் அதுல வந்து என்ன கலந்துருந்துச்சு?
யார் யார் கலந்தது? அதை அவன் கலந்துங்கண்ணா?
நான் நாங்க கலந்தோம். அப்புறம் அவன் சாகிறதுக்கு இங்க வந்து கடையில வாங்கி சாப்பிட்டு இருக்கான்.
ஆ ஏங்க இந்த விஷ சாராயத்தை குடிச்சிட்டு உடனே செத்தான். அரசாங்க சாராயத்தை குடிச்சா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சாவான்.
அப்படியெல்லாம் நீங்க வேணா சொல்லுங்க.
ஆ
இங்க பாருங்க, அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துல அத்தனை பேரும் தான் குடிக்கிறான். எவன் குடிக்கல சொல்லுங்க?
ஏங்க இன்னைக்கு தமிழ்நா
உலகத்துல இன்னைக்கு இருக்க ஜனத்தொகையில தொண்ணூறு விழுக்காடு எல்லாம் குடிக்கிறான்.
சரிங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எங்கள் தாலியே இந்த வந்து மது மது வந்து கெடுக்குது, இந்த திருட்டு பயலோ குடிச்சிட்டு குமால் அடிக்கிறானுங்க, வீட்டில் வந்து ஒரே சண்டை போடுறானுங்க, இவனுங்க வேலைக்கு போனால் திரும்பி வரும்போது நிலத்தடு மாதிரி வரானா இல்லை எங்கேயாவது ஊந்து கிடக்குறானான்னு தெரியல. அந்த மாதிரி நிலையில் நாங்கள் இருக்கிறதால ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு இலவசம்லாம் வேணாங்க, தயவு செஞ்சு இந்த சாராய கடைகளை மூடுங்க, பிராந்தி கடைகளை மூடுங்கன்ற கோரிக்கை வெகுவாக இன்னைக்கு பேசப்படுகிறதா இல்லையா?
அதெல்லாம் உண்மைதான். இப்ப அந்த ஐயா தாலி அறுத்துட்டாங்கன்னு சொன்னாங்களே, இதுல எத்தனை பெண்கள் செத்துருக்காங்க,
ஆமா இதுல மூணு பெண்கள் ஒரு திருநங்கை இறந்திருக்காங்க.
இறந்துருக்காங்க? அப்ப அந்த பெண்கள் வந்து புருஷன் தாலி அறுத்துட்டாங்களா?
இல்ல ஆக்சுவலா பெண்கள் வந்து
பாருங்க அப்போ.
இங்க பாரு, எல்லா இடத்துலயும் இப்ப பெண்கள் வந்து பஃப்லையும் பார்லையும் போய் உக்காந்து குடிக்கிற காலம் இது, சரியா?
குடிக்கிற, இருங்க ஒரே நிமிஷம்.
நீங்க நான் சப்போர்ட் பண்ணல.
சரி, அப்ப அதை நீங்க சப்போர்ட் பண்றீங்களா? பெண்கள் குடிச்சா சரி
இன்னைக்கு நீங்க வேணா அப்படி போய் பாருங்க, பெரிய ஹோட்டல்ஸ்ல, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள்ல எல்லா பெண்களும் உக்காந்துக்கிட்டு ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிடுதுகளா இல்லையா?
சரி, எத்தனையோ டாஸ்மாக்ல பெண்களே போய் வாங்குறாங்க,
சரி, அதுக்காக என்ன பண்ணலாம்?
அப்புறம் அப்புறம்
இல்லைன்னு சொல்லல. திறந்திருக்கு, அவங்க என்ன கேக்குறாங்க, திறந்திருக்கு நான் போய் வாங்கி குடிக்கிறேன், ஏன் உடம்பு வலிக்கு நான் போய் வாங்கி குடிக்கிறேன் அப்படின்னு கேக்குறாங்க.
வா உடம்பு வலிக்கு இல்ல இல்ல உடம்பு வலிக்கு அதை வாங்கி குடிச்சா உடம்பு வலி போயிருமா?
அதை தான் சார் சொல்றாரு, மூடிட்டா இந்த பிரச்சனையே வராது. சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடந்த ஒரு தேர்தலோட அதிமுக வாக்குறுதியே இருக்கு, மதுவிலக்கு படிப்படியா அமலுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு
ஏங்க உங்க உங்க
யாருக்கு யார்
சொல்லி
இவங்க அமைச்சர் தாங்க
சொன்னது?
திமுகவோட வாக்குறுதியில இருக்கு.
சொன்னாரு. ஏங்க இவங்க அமைச்சர் சொன்னார் பாத்தீங்களா, உடல் வலிக்காக குடிக்கிறான்
இங்க பாருங்க,
குடிக்கலாம், அதேதான் அவர் அமைச்சரும் சொல்றாரு.
மது விரும்பிகள்னாரு.
கொஞ்சம் பொறுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க சொன்னோம், நாங்க இந்த முறை ஆட்சிக்கு வந்தா படிப்படியா நாங்க டாஸ்மாக ஒன்று.
ஆஹ் அதுதான் பதினாறு.
ரெண்டாயிரத்தி பதினாறுல
ம்
சரி
நாங்க ஆட்சிக்கு வரல,
சரி.
சரி, அதால
ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சிக்கு வரல. அதால இப்ப கடை திறந்துருக்கு, இப்பதான் நாங்க ஆட்சிக்கு வந்திருக்கோம்.
அப்ப நாங்க வந்து
அதே மாதிரி அதிமுக டைம்ல கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம் ஒயின் ஷாப் திறக்கும் போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் வீட்டு வாசல்ல கருப்பு கொடி பிடிச்சிட்டு நின்னாங்க. ஏன்? திருப்பி லாக்டவுன் முடிஞ்சு எல்லாரும் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இந்த கவர்மெண்ட் ஒயின் ஷாப்பை திறக்க கூடாதுன்னு சொன்ன அதே முதல்வர் குடும்பம் தான் இப்ப இந்த கள்ளச்சாராயத்தை என்கரேஜ் பண்ணீங்களான்னு கேக்குறாங்க.
கள்ளச்சாராயத்தை நாங்க என்கரேஜ் பண்ணோம்னு சொன்னா நாய் அழுக்கு போயிடும், நாக்கு
சரி நல்ல சாராயம் தாங்க. ஆ
சரி ஓகே சார், சார் ஒயின் ஷாப்னு வச்சுக்கலாம்,
அழுகி போயிடும். பொய் பேசாத.
நல்ல சாராயங்க, நல்ல
ஒயின் ஷாப்பு சார்,
ஆ
சாராயம்.
ஒயின் ஷாப்பு.
ஆ
நல்ல சாராயத்தை நாங்க திறக்கல, திறந்தது அம்மா.
ஆ
சரி
அம்மாவை போய் கேளுங்க, பீச்சில் தூங்கிட்டு இருக்கு.
இல்லையே, எம் எம்ஜிஆர் முதலமைச்சரா இருந்தப்போ மதுவிலக்கு அவர் கொண்டு வந்தாரு. அந்த டைம்ல மதுவிலக்க கொண்டு வந்ததுனாலதான் அவர் அடுத்த ஆட்சியில வர முடியல. அடுத்த ஆட்சியில கலைஞர் அவர்கள் வந்தார். கலைஞர் வந்தோடனே மறுபடியும் ஒயின் ஷாப்பை திறந்துட்டாரு. இப்ப இதுல நீங்க எம்ஜிஆரை சொல்வீங்களா, கலைஞர் அவர்களை சொல்வீங்களா?
இங்க பாரு, எம்ஜிஆர் ஆட்சியில மொதல் கலைஞர் ஆட்சியில சாராய கடை தான் திறந்தாரு.
ம் ஆமா.
அதே ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல மூடிட்டாரு.
ஏங்க
ம்
மூடுனதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் ஆட்சி வந்துச்சு.
ம்
எம்ஜிஆர் ஆட்சியில சேலத்துலேயும் கிருஷ்ணகிரிலையும் இந்த கா விஷச்சாராயத்தை சாப்பிட்டு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, இது எதுக்குடா பாவம் நிறைய பேர் சாகுறான், நாமளே சாராய கடையை திறந்துருவோம்னு சாராய கடையை திறந்து அது தனியாருக்கு, இன்னும் சொல்ல போனால் கட்சிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து கொடுத்தாங்க.
ம் சரி ஓகே சார்.
நம்பர் போட்டு ஒன்று ரெண்டுன்னு போட்டு கடையை நம்பர்களை போட்டு கொடுத்தாங்க. அவர் சாராய கடையை திறந்தார். திறந்ததுக்கப்புறம் அவர் ஆட்சி போச்சு. திரும்ப கலைஞர் வந்தார், அது கண்டினியூ ஆச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க. அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க,
அரசு உடைமையாக்கிட்டாங்க.
அந்த அம்மா என்ன பண்ணாங்க, இந்த மது பாட்டில் மது இருக்குல்ல இப்ப.
ஏங்க இப்போ இந்த கதைலாம் உங்களை யாரும் கேட்கல.
அப்புறம் இல்லை அந்த அக்கா தானே
யார் திறந்தா, என்னைக்கு திறந்தா, இல்லை
அப்ப ஐம்பது அறுபது வருஷமா
சொல்லுச்சு,
குத்து விளக்கு குத்து விளக்கு ஏற்றி திறந்தாங்களா, ரிப்பன் கட் பண்ணி திறந்தாங்களா, இந்த கதைலாம் நான் கேட்கல.
திராவிட கட்சிகள் மூலமா
இப்போ மூடுவதற்கான சாவி உங்ககிட்ட இருக்கா இல்லையா? பூட்டு உங்ககிட்ட இருக்கா இல்லையா?
எங்கள்கிட்ட சாவி காணா போயிடுச்சு, கண்டுபிடிச்சு எடுத்து நாங்கள் திறந்து திறக்கிறோம்.
இப்போ
அப்ப இந்த எந்த அரசாங்கம் வந்தாலும் வைன் ஷாப்பை மூட முடியாது.
என்னங்க
இப்ப திமுக இல்ல சார், அதிமுக வந்தாலும் வைன் ஷாப்பை மூட முடியாது.
முடியாது கண்ணு, சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு.
ஏன்னா அரசு சரி
தமிழ்நாட்டில் பொருளாதார நெருக்கடி இருக்கு. ஒன்றிய அரசு ஏதாவது மனசு வச்சால் மட்டும் இல்லை, ஒன்றிய அரசு இதுக்கு நஷ்டீடா அவங்க வந்து நான் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாவது அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம உடனடியாக மூடிடலாம். இது வேணால் நீங்கள் இந்த அண்ணாமலை நண்பர் இருக்கார்ல, அவருக்கு வேணால் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. பாதி கொடுக்கட்டும், பாதி நாங்கள் ஏற்றுக்கிறோம், கடையை மூடிடுறோம்.
சார், இது உன்ன சாத்தியமா?
அதாவதுங்க,
கடை மூடுனா அரசாங்கம் நடக்குமா நடக்காதா?
அதாவது அரசாங்கம் நடக்குங்க. இது ஏன் இவங்க மூட மாட்டாங்கன்னா, பிடிஆர் ஒன்று சொன்னார், டாஸ்மார்க்கில் மட்டும் தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ்னார்.
சரி, ஓகே.
எவ்வளோ? நூறு ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுதுன்னா அது கல்லாவில் எழுபது ரூபா வருது, முப்பது ரூபா வேற எங்கேயோ போகுது. அது வந்து வேற எங்கே போகுதுன்னா எங்கே போவோம்?
எப்போ சொன்னார்? எப்பங்க சொன்னார்? ரொம்ப ஓவராக தான் கதை விட்றீங்க.
ஃபோனை போட்டு கேளுங்க அவரை.
நாங்கள் ஒன்றும் அவரை ஃபோன் பண்ணி எல்லாம் கேட்க வேண்டியதில்லை.
Thirty percent leakage இன் டாஸ்மார்க் அப்படின்னு சொன்னார்ல.
ஆமாம், லீக்கேஜ்னா என்னடா? இப்போ பாட்டில் அங்கேருந்து எடுத்துட்டு வர்றான், நல்லா புரிஞ்சுக்கோ. இங்க பாருங்க, பாட்டில எடுத்துட்டு வர்றான். அந்த பாட்டில் வந்து அன்னைக்கு லாரியில இருந்து இறக்குறான்.
இறக்கும்போது
ஒருத்தன் கேஸ் பாக்ஸை தூக்கிட்டு ஓடுறான் ஓடுறான் ஐயா, அந்த டிவி நியூஸ்ல
ஓ, இந்த இதே எடுத்துட்டு போய் வைக்கிறத சொல்றீங்க.
அதாவது ஐயா
அதை தூக்கிட்டு ஓடுறான் திருடன். அது மாதிரி போறான். சில பாட்டில் உடஞ்சி போயிருது.
ஓட்ட சரியா மூடி த அதான் லீக்கேஜ்.
இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? அப்ப அதான் லீக்கேஜ்.
ஓ, சரியா மூடி மூடாம கொஞ்சம் கொஞ்சம் சொட்டு சொட்டா.
ஓ, நீங்க சார் அந்த லீக்கேஜ் சொல்றா சார், பாட்டில் மூடி சரியா
ஆ
ஆ மூ அது இல்லைம்மா, இந்த லீக்கேஜுங்கிறது அதுதான்.
போடல பாட்டில்.
ம மதுக்கடையில் லீக்கேஜ் வரத்தான் செய்யும்.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா பாட்டில் உடையும், உராய்வு ஒவ்வொன்று ஒன்று மோதும் போது உடையும்.
அவரு பிடிஆர் பிடி
அவர் இங்கே பாருங்க,
அவர் வந்து ஊழலை
அதை சொல்லலை.
அவருக்கு இங்கே இருக்க அரசியல் தெரியாதுங்க.
சம்பந்தப்பட்ட
அவர் வெளிநாட்டிலே படித்து வெளிநாட்டிலே வளர்ந்து வந்தவர்.
ஆ நீ சா சாராயத்துல நாங்க நாங்க திருடுவோன்றது அவருக்கு தெரியாது.
அவர் லோக்கல் பாலிடிக்ஸ் தெரியாது. நாங்க திருடலை, நாங்க திருடி இருந்தா
ஆ நீங்க இல்லை நீங்க இல்லை யார் ஆட்சியாளராக
ஆட்சியாளர்களா
ஐயோ
இருக்கிறாங்களோ அவங்க அந்த காசு எடுப்பாங்க.
இருக்கிறாங்களோ சார், ரெண்டு பேரையும் சொல்றாரு அவரு.
அதால இது வந்து ஆட்சியில் இருப்பவர்களுக்கு பேக்டோரில் அதிகப்படியான வசூலை ஈட்டி தருகிற இது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க, நல்லா ஒன்று பாருங்கள், திமுகவில் திறம்பட பணி செய்கிற அமைச்சர்கள் பல பேர் இருக்காங்க. ஏன் செந்தில் பாலாஜி கிட்ட இதை கொடுத்தாங்க? ஏன்னா செந்தில் பாலாஜி கணக்கு வழக்கை சரியாக கொடுப்பாரு, தலைமைக்கு அடங்கி இருப்பார்.
யாருக்கு கணக்கு வழக்கு கொடுப்பாரு?
தலைமைக்கு தான்.
தலைமைக்கு. ஓகே,
அப்போ ஐயா இந்த அளவுக்கு வித்ததையா, இந்த அளவுக்கு நின்னதையா, இதில் நாங்க ஐயா, நீங்க ஐயா, நாங்க ஐயா, அவங்க ஐயா, இவங்க ஐயான்னு சரியான விஷயங்களை அவர் வந்து கணக்கை ஒப்படைப்பான்றதுக்காக தான் கொடுத்தாங்க.
செய்வார்.
இல்லை இல்லை, அவர் வந்து சாராயம் விற்றவர், சாராயம் காய்ச்சினவர், அவர் வந்து அந்த சாராயத்தின் தன்மை அவருக்கு தெரியும், தப்பு நடந்தால் அவர் கண்டுபிடிச்சிருவாருன்றதுக்காக அவர்கிட்ட கொடுத்தாங்க. இல்லை இல்லை. ஆகவே பிடிஆர் சொன்ன மாதிரி இதில் தான் லீக்கேஜ் அதிகம். அதால் அவ அரசுக்கும் வருமானம் வரும், அரசை நடத்துறவர்களுக்கும் இதில் பல பெனிஃபிட் இருக்குன்றதுக்காக அரசு இதை எந்த காலத்திலும் மூடுவதற்கான வாய்ப்பு இல்லை.
சரி, இந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகள் வந்து ஐம்பதை தாண்டலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
தாண்டி
அதான் ஐம்பத்தி அறுபது கிட்டத்தட்ட சில பேர் எழுபது எண்பது போகும். ஏன்னா
அது போகுது போகல, இப்ப ஐம்பத்தி ரெண்டு ஆயிருச்சு.
ஐம்பத்தி ரெண்டு சார், ஐம்பத்தி ரெண்டு கம்மி கிடையாது. அந்த மெத்தனால்ன்றது அவ்வளவு ஒரு வீரியமான ஒரு கெமிக்கல்.
கம்மிங்கிறது இல்லடா, சாவு ஒன்று சாவுனாலும் சாவு தான்.
ஆஹ் ஆனாலும் சாவுதான்.
அது ஐம்பத்தி ரெண்டு அறுபதுங்கிறது இல்லை, ஒரு சாவுனாலும் சாவு தான். இது எங்க அரசுக்கு விட்ட சவாலு. இந்த சவாலை நாங்க சர
யாரு சவால் விட்டா? ஏமா வந்து சவால் விட்டானா?
மக்கள் மக்கள் சவால் விட்டுருக்கான்.
சரி,
கள்ள விஷச்சாராயத்தை சாப்பிட்டு எங்களுக்கு சவால் விட்டுருக்கோம்.
ஆ.
இந்த சவாலை நாங்கள் முறியடிப்போம், வெற்றி பெறுவோம்.
இதோட இந்த விவாதம் வந்து நிறைவடைகிறது. இன்னைக்கு நிறைய விஷயங்களை ரெண்டு பேருமே மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டாங்க. நன்றி.